அந்த நீதிபதி வந்து உண்மையிலே அங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களின் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து அது மாதிரி பண்ணியிருக்காரு. உண்மையிலே அதை நடுநிலையாக ஆய்வு செஞ்சு அப்படி இல்லை, அங்கே இருக்கிற கன்னட மக்களை வந்து அதை வந்து எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் போது இப்படி ஒரு தீர்ப்பை வந்து எது சரி தவறுன்றதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்க்கிறாங்க, அவங்களுடைய உணர்வுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சொன்ன விஷயம், திரு Kamal Haasan அவர்கள் சொன்ன விஷயம் வந்து தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்றாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலும் வரலாற்று படித்தவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். தமிழிலிருந்து தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகள்லாம் வந்து கிளைச்சு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது பேசும்போது அது நீதியரசர் என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மொழியியல் ஆய்வாளரா, மொழியியல் அறிஞரா, எந்த அடிப்படையில் வந்து அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி முன் வச்சிருக்காரு. அந்த கேள்வியை முன் வச்சு தான் வந்து அந்த தீர்ப்பையே கொடுத்துருக்காரு அந்த கேள்வி கேட்டு. இப்போ அப்படி கேட்கும்போது அவர் உண்மையிலே வந்து என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இது வந்து சரியா தவறா அப்படின்றதுக்கு மொழியியல் ஆய்வாளர்களுக்கு அந்த மனுவை வந்து பரிசீலனைக்கு அனுப்பியிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மனு வந்திருக்கு, இந்த மனு வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு பரிசீலனைக்கு அனுப்பி அந்த சம்மந்தப்பட்ட அரசிடம் வந்து அந்த பதில் மனு கேட்டு உண்மையிலேயே தவறா சரியானது ஆய்வு செஞ்சு அறிஞர்களின் கருத்தோட அதை வந்து பதில் கொடுத்திருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இருந்திருக்கும்.
புரிஞ்சதா?
அதில் எதிர்மனுதாரராக இருக்கிற இவங்களும் வந்து மொழியியல் ஆய்வாளர்களுடைய கூற்றுகளை வந்து இதெல்லாம் வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சு இந்த அடிப்படையில் வந்து Kamal Haasan அவருடைய சொன்னதெல்லாம் சரிதான், அதில் தவறு ஒன்றும் கிடையாது, அது வந்து அவர்களை உணர்வுகளை பாதிக்கிற பட்சத்தில் தான் வந்து இதுக்கான தடை அப்படின்றது வந்து அவர் வெளிப்படையான ஒரு தீர்ப்பாக கொடுத்துருந்தார் அப்படின்னா ஒரு மிக சரியாக இருந்திருக்கும்.
ஆஹா. கேட்டுக்க.
அப்படி இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்காக கன்னடத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்குது அப்படின்னும் போது இப்போ இதே போன்ற தீர்ப்புகள் வந்து வேறு மொழி மாநில வேறு மொழி படங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை கேரளாவிலையோ இல்லை வேறு ஏதோ வேறு வேறு மாநிலங்களில் மாறி மாறி போகும்போது எல்லாருமே வந்து நீதிமன்றம் போவாங்க. அந்தந்த இடத்துல வந்து நீதியரசர்கள் வந்து அந்த மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம் அப்படின்ற தோரணையில் வந்து அதுக்கு தடை விதிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக மாநிலங்களில் வந்து எந்த அளவுக்கு வந்து திரைத்துறை வந்து பரவலாக போகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். சரி, இப்போதைக்கு நீதியரசர் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறத விட அந்த தீர்ப்பை வந்து அடுத்து மேல்முறையீடு போகிறதா இருக்குது. அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வே. ஜெகதீசன்.